Hi hello beautiful souls. இன்றைக்கி எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னா ஷேடோ ஒர்க். இப்போ நிறையா பிரச்சனைகள் குறித்து நம்ம பேசியிருக்கோம். எப்படி எப்படி பிரச்சனை வரும், twin ஃப்ளேம்னா கார்மிக் ட்வின்னாக இருந்தாலும் இல்லை நார்மலாக உங்கள் லைஃப்பில் நடக்கிற சஃபரிங்ஸ், இது குறித்து நிறைய விஷயம் வந்து பேசியாச்சு. இதுலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதுலேருந்து வெளியில் வர்றது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா பல வருஷம் வந்து அதை நம்ம மைண்டில் போட்டு ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப ரிப்பீட் மோடில் போட்டு போட்டு அதை ஓட விட்டு அதை நல்லா சப்கான்ஷியஸ் மைண்டில் ஆழமாக பதிய வச்சு அதுக்கப்புறம் ஒன்று மாற்றி ஒன்று அதை வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் அந்த விஷயத்துக்கான சொல்யூஷன் வந்து கொடுக்காம நம்ம மேலே மேலே நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருப்போம். நமக்கான அந்த ஒரு ஸ்பேஸும் கிடையாது அங்கே. அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை தீர்க்கப்படாமல் அது வந்து நம்ம மைண்டில் அப்படியே இருக்குது. அதுதான் வந்து ஷேடோ ஒர்க் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஒரு பாடி, மைண்ட் அண்ட் சோல் இது மூணுமே அலைன் பண்ணால் தான் நம்ம வாழ்க்கை வந்து ஒரு நம்ம பிறந்ததுக்கு உண்டான அர்த்தம் கரெக்டாக வந்து நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும். வெளியில் எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும், எந்த ஒரு நபர் வந்து நமக்குள்ளே குறுக்கீடு கொடுத்தாலும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் நம்ம வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும், நமக்குள்ளே நம்மளே சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதே போல் பாடி, மைண்ட் அண்ட் சோல் அது கூட இன்னொரு விஷயமும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஷேடோ ஒர்க். ரொம்ப வருஷமும் வந்து யார்கிட்டேயும் ஷேர் பண்ணவே முடியாத நிறைய விஷயம் வந்து ஒன்று ஒன்றா டம்ப் ஆகி இதை வந்து அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, நமக்கு நெருங்கின ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட அவங்கக்கிட்ட கூட நம்மளால் ஷேர் பண்ண முடியாத நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மனசுக்குள்ளே போட்டு அதை வந்து உள்ளே போட்டு டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி நம்மளோட ஒவ்வொரு ஸ்டேஜஸும் தாண்டி வந்திருப்போம். சில நேரம் வந்து அந்த பிரச்சனையை குறித்து, அந்த நடந்த விஷயத்தை குறித்து யோசிக்கும் போது நமக்கு அன்னைக்கு கிடைச்ச அதே பெயின், அதே வலி, அதே இமோஷனோட நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சு கண்லேருந்து கண்ணீர் வரக்கூடிய சுச்சுவேஷன் மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்களை வந்து நம்ம அதுக்கு சொல்யூஷனே கொடுத்துருக்க மாட்டோம். இதுதான் நம்ம வாழ்க்கையில், நம்ம இப்படி தான், இதெல்லாம் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகணும், இதையும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களுக்கு வந்து சொல்யூஷனே கொடுக்காம நம்மளை நமக்குள்ளே ஒரு காயப்படுத்திக்கிட்டு, நம்மளோட இன்னர் செல்ஃபை காயப்படுத்திக்கிட்டு, நம்மளோட இன்னர் சைல்டை வந்து காயப்படுத்திக்கிட்டு அப்படியே வரிசையாக நம்ம வாழ்க்கையில் ஃபார்வர்டாகி போகணும்ல. எவ்வளோ பிரச்சனைகள் குறித்து வந்தாலும் அதுக்கு சொல்யூஷன் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நம்ம வாழ்க்கை பயணங்கிறது போயிட்டே இருக்கும். பட் ஆனால் அந்த தழும்புகள் வந்து அது வந்து மருந்து போட்டு நம்ம ஆற வைக்காமல் அப்படியே விட்டுட்டு ஒரு எப்படி டஸ்ட்பினில் வந்து குப்பையை போட்டு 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 அமுக்கி அதை டம்ப் பண்ணி மூடி வைக்கிற மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு மேலே இன்றைக்கும் நேற்று ஒரு பிரச்சனை, அதுக்கு முந்தானத்துக்கு ஒரு பிரச்சனை, அடியில் அதுக்கும் 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை, இது சின்ன வயசுலேருந்து கூட உங்களுக்கு ட்ராமாவாக ட்ரிகர்ஸாக இருக்கலாம். சின்ன வயசில் யாராவது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கலாம், அது ஆழமான ஒரு தாக்கத்தை உங்கள் மைண்டில் ஏற்படுத்தியிருக்கலாம்.
இது வந்து வளர வளர நேற்று நடந்த விஷயமா கூட இருக்கலாம், முந்தா நேற்று நடந்த விஷயமா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் உங்கள் மைண்டில் வந்து ரொம்ப வந்து ஒரு அடி ஆள் மனசில் பதிகிற அளவுக்கு ஒரு தாக்கத்தை, ஒரு இம்பேக்டை உங்களால் வந்து நார்மலாக உங்கள் லைஃப்பை வந்து லீட் பண்ண முடியாமல் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை திங்க் பண்ணி திங்க் பண்ணி அழுகிறதும், அதுக்குண்டான அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர முடியாமல் நிறைய பேர் தன்னோட வாழ்க்கையை வந்து தொலைச்சிக்கிட்டு ஏதோ கடமையேன்னு வாழ்கிற விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு குடும்பத்துக்காக வந்து வெளியில் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு நம்மளுடைய அந்த ஆத்தென்டிசிட்டி இது எல்லாத்தையுமே விட்டுட்டு நிறைய பேர் இந்த உலகத்தில் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏதோ வெளியிலையும் சொல்ல முடியல, நம்மளுக்கு அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனும் கிடைக்கல, எப்படி இதை பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்து மூடி மறைச்சி சொல்லவும் முடியாமல், மறக்கவும் முடியாமல், அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரவும் முடியாமல் நிறைய பேர் வந்து வாழ்க்கையை தொலைச்ச நிலையில் இருப்பாங்க இல்லையா? அதுக்குண்டான ஷேடோ ஒர்க்லாம் நம்ம கரெக்டாக பண்ணால் தான் நம்மளால் வந்து இந்த லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன், இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஒரு விஷயம் வேணும், லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக நான் வைப்ரேஷன், என்னோடய வைப்ரேஷனும் பிரபஞ்சத்தோட வைப்ரேஷனும் ஒன்றா சேரும்போது நமக்கு நினச்ச விஷயம் நடக்கும்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஷேடோ ஒர்க் பண்ணி நம்மளை கரெக்ட் பண்ணாமல் நம்ம ஆள் மனசில் ஒரு பிரச்சனையை குறித்து, ஒரு வலியை குறித்து தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு உண்டான சொல்யூஷன் வந்து நம்ம கொடுக்காம நம்ம பாட்டுக்கு எந்த விஷயம் நம்மளால் வந்து கேட்க முடியும்? நீங்கள் ஒன்று கேட்குறீங்க, வந்து ஆள் மனசில் அது வந்து கரெக்டாக போய் சேருதா அப்படின்னு தெரில. ரெண்டுக்குமே கிளாஷ் ஆகுது. ஆள் மனசில் ஒன்று நினைக்கிறீங்க, மேல் மனசில் ஒன்று நினைக்கிறீங்க, ஆனால் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து திரும்பவும் இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்டோடவும் நீங்கள் வந்து நிறையா கொஸ்டின் வந்து உங்களுக்குள்ளே கேட்டுக்கிறீங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாழ்க்கையில் தீர்க்கப்படாத கடன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா நம்ம இந்த ஷேடோ ஒர்க்கு தான். பழைய நம்ம வாழ்க்கையில் நிறையா வந்து கஷ்டங்களை கொடுத்துட்டு நமக்கு வாழ்க்கையில் வந்து இனிமேல் ப்ரொசீட் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய பேர் இன்றைக்கி வந்து மூலை முடுக்கில் உட்காந்துட்டு இருப்பாங்க. எனக்கு வாழ்க்கையே வேணாம், எனக்கு நான் இனிமேல் எதுக்கு வாழணும், நம்பினவங்க மோசம் பண்ணிட்டாங்க, பணம் தேவையினால இல்லது ரிலேஷன்ஷிப்னால நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஏமாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க தான் நம்ம உலகம்னு நினச்சிட்டு இருக்கும்போது நிறையா விஷயங்களில் நம்ம வந்து அவங்க உலகம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாடமாக கற்றுக் கொடுத்து அந்த பெயினில் கூட இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். இப்படி வந்து சந்தித்த நபர்கள்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் நிறைய பாடம் கற்றுக் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா யார்கிட்டேயும் சொல்ல முடியாது அந்த பிரச்சனையில் வெளியில். ஸோ இதில் வந்து 2 டெக்னிக் மூலமாக வந்து நம்ம இதை வந்து சரி பண்ணலாம். ஃபஸ்ட்டு டெக்னிக் என்ன அப்படின்னா, கண்ணாடி முன்னாடி உங்ககிட்ட நீங்களே முன்னாடி நின்று உங்கள்கிட்ட நீங்களே வந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்க போகிறீங்க. ஏன் எனக்கு இந்த ஒரு விஷயம் என்னால் மறக்க முடியலை? நீங்களே தான் உங்ககிட்ட ஒரு நேர்காணல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிபேட் மாதிரி, ஒரு நெகோசியேஷன் மாதிரி. இந்த விஷயம் என்னால் ஏன் இது வரைக்கும் என்னால் மறக்க முடியல, அந்த விஷயத்தை விட்டு என்னால் வெளியில் வர முடியலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க.
கடந்த காலத்துலையா இருக்கட்டும் அல்லது சின்ன வயசுலையா இருக்கட்டும், எப்போ நடந்துச்சு அதை அப்படியே யோசிச்சு பாருங்கள். ஏன் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு வந்து சிந்திக்கிறத ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இனிமேல் அது ஏன் நடந்துச்சுன்னு சிந்திச்சு நம்ம வந்து அந்த பாஸ்டில் போய் நம்ம சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது இல்லையா? இது நடந்துருச்சு, ஓகே, இதுக்கு வந்து தீர்வு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதுக்கெல்லாம் முன்னாடி வந்து நீங்கள் ப்ரீவியஸாக என்ன நினைக்கணும்னா, எந்த இமோஷனை வந்து நான் என் வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னு அவாய்ட் பண்ணுறேன், பயத்தினாலையா, அது தைரியமாக என்னால் ஃபேஸ் பண்ண முடியலையா, கோபம், ஜெல்லசி, சோகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயப்படுறேனே, அப்படிப்பட்ட எந்த இமோஷனை நான் தடை பண்ணுறேன், என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே இந்த இமோஷன் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு தோல்வி அடையும் போது, டிஃபீட் அடையும் போது, உங்கள் இமோஷனாக இருக்கட்டும், ஒரு உள்ளுணர்வாக இருக்கட்டும், என்ன உங்களுக்கு சொல்லுது அந்த அந்த தோல்வியை குறித்து? உங்களுக்கு ஓகே, நம்ம ஃபர்தராக நம்ம இன்னும் வந்து இதுலேருந்து லெசன் கற்றுக்கிட்டு நம்ம முன்னேறி போகலான்னு சொல்லுதா, இல்லை தோல்வியை கண்டு பயந்து போகுதா? உங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். அப்புறம் உங்களை சுற்றி இருக்கிற அந்த டாக்ஸிக் பர்சனாக இருக்கட்டும், ஏன் நீங்கள் அவங்கள கடந்து வெளியில் வந்து உங்கள் வாழ்க்கையை வேறு மாதிரி திசை திருப்பி போகாமல் அதே டாக்ஸிக் பர்சனோட உங்கள் வாழ்க்கை பயணத்தை கொண்டு போகிறீங்க? எது வந்து உங்களை தடுக்குது? அவங்க கூடயே நீங்கள் ஏன் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து யோசிச்சு பாருங்கள். எந்த விஷயம் வந்து நீங்கள் உங்களை மன்னிச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, எந்த விஷயத்து குறித்து நீங்களே உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். உங்களை தாக்கின அல்லது வந்து உங்களை ஏமாத்தின நம்பகத்தன்மை முழுசாக உடைச்சி அவங்க மேலே நம்பிக்கையே போன மாதிரி வாழ்க்கையே நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கையற்ற தன்மை கொண்டு வந்து அந்த நபர் யார், அந்த பர்சன் யார்? பல வருஷம் ஆகி கூட மறக்கணும்னு நினச்சா கூட மறக்க முடியாமல் ஒரு கசப்பான ஒரு எண்ணங்களாக உங்களுக்குள்ளே திணிச்ச அந்த பர்சன் யார், அந்த பர்சன் யார்? அவருக்கு லெட்டர் எழுதுங்க. மனசு தீர, ஆசை தீர, உங்களோட கோபம் வந்து தீர்ற வரைக்கும் அவங்கள திட்டுங்க. இமோஷன்ஸாக என்னென்ன கேள்வி கேட்கணும், அவங்க சட்டையை பிடிச்சி, அவங்க கழுத்தை பிடிச்சி என்ன கேள்வி கேட்கணுமோ அது எல்லாத்தையுமே அந்த ஒரு லெட்டரில் எழுதுங்க. இந்த லெட்டரை வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து கொடுக்க போகிறது கிடையாது. பாரமாக இருக்கிற உங்கள் மைண்டு வந்து லேசான ஃபீல் ஆகும், கொஞ்சம் ரிலீவ் கிடைக்கும் உங்களுக்கு, அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிலீவ் கிடைக்கும். அதுக்கப்புறம் எழுதுனதுக்கப்புறம் நீங்கள் அந்த அந்த பேப்பரை வந்து கிழிச்சு போட்டுடலாம். இதில் வந்து கிழிச்சும் போட்டுடலாம் அல்லது வந்து எரிச்சும் நீங்கள் விட்டுறலாம். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். இப்போ வந்து டெக்னிக் மிரருக்கு வந்து நம்ம வந்துடுவோம். மிரர் டெக்னிக் வந்தாச்சு. இப்போ வந்து கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு ஏன் எனக்கு அந்த விஷயம் வந்து என்னால் மறக்க முடியல, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுக்க போகிறீங்க. இதை வந்து ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறத சிந்திக்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு, இது நடந்துருச்சு, இதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து சொல்யூஷன் கொடுக்காதனால தான் அப்படிப்பட்ட ஒரு ஃபைல் வந்து நம்ம மைண்டில் க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே வந்து விட்டுருக்கோம்.
அப்படின்னு நீங்கள் கேள்வி கேளுங்க. அதனால தானே விட்டுருக்கோம். ஒரு ஃபைல் வந்து சொல்யூஷன் கிடச்சிருச்சுன்னா அதை மூடிடுவோம். அதை பற்றின திங்கிங் நமக்கு இருக்காது. அது வந்து சொல்யூஷன் கிடைக்காம ஒரு மனசு பாரமாக அதையே திங்க் பண்ணி திங்க் பண்ணி இதுக்கு விடையே இல்லை, இதுக்கு வந்து எனக்கு ஏன் இந்த வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி ஒரு துரோகம் நடந்துச்சு, எதுக்கு என்னை ஏமாத்துனாங்க, ஏன் என் லைஃபுக்குள்ளே வந்தாங்க, இதுக்கு எதுக்குமே விடை தெரியலையே, அப்படியே வந்து காலம் போகிற போக்கில் அப்படியே ஒன்று மாற்றி ஒன்று வேறு வேறு பிரச்சனைகளை தாக்கத்தில் வந்து ஒன்று ஒன்று அதுக்கு பிரச்சனைகள் மேலே பிரச்சனையாக போயிட்டே இருக்கிறது தான் வந்து நம்ம ஷேடோ ஒர்க் அப்படின்னு சொல்கிறோம். இதே விஷயம் வந்து இப்போ இந்த நேரத்தில் நடந்திருந்தா நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும்னு உங்களுக்கு அன்றைக்கே தெரிஞ்சிருந்தா இதை நீங்கள் எப்படி ஈஸியாக எஃபிஷியண்ட்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க? இதை ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். அன்றைக்கி நடந்த அந்த விஷயத்துக்குள்ளே, அந்த ஒரு மனநிலைக்குள்ளே, அந்த ஒரு எமோஷனுக்குள்ளே, அந்த ஒரு சீனுக்குள்ளே போங்க. அதை வந்து கனவாக நினைங்க, ஒரு ட்ரீம்குள்ளே கொண்டு வாங்க. அழகாக விஷுவலைஸ், அன்றைக்கி நடந்த அதே விஷயம், கோபம், எமோஷன்ஸு, அது அந்த நடந்த அந்த தருணத்தை அப்படியே அந்த விஷயத்துக்குள்ளே போங்க. அன்றைக்கி நடந்த அதே ஏமாற்றம், துரோகம், அந்த ஒரு பகைமை, அந்த நேரத்தில் உங்களால் சொல்யூஷன் கிடைச்சிருச்சின்னு அந்த பிரெயினுக்கு சொல்லி நம்ப வைங்க. சொல்கிறது ஈஸி தான், பட் உங்களால் இந்த விஷயத்த பண்ண முடிஞ்சிச்சுன்னா, உங்கள் பிரெயினை நம்ப வைக்க முடிஞ்சிச்சுன்னா, அன்றைக்கி நீங்கள் நடந்த அந்த தருணத்தில் போய் உங்களுக்கு உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் வந்து ஒரு இந்த பிரச்சனை தீர்த்து வச்சாச்சு, சொல்யூஷன் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்கள் பிரெயினுக்கு வந்து நீங்கள் பதிய வைக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆழமாக நம்ப ஆரம்பிச்சு, அந்த விஷுவலைசேஷன் மூலமாக நடந்து முடிஞ்சிட்டதா நீங்கள் சொல்கிற ஆழமான ஒரு விஷயத்த கண்டிப்பாக ஆழ் மனசு நம்பும். அதை வந்து நம்ம அழகாக நம்ம வந்து ஒரு இமோஷன் கொடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து இதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ப ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, உங்களை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. உங்களை வந்து தாக்குற எந்த விஷயமும் ஒரு நெகட்டிவ் திங்ஸும் உங்களுக்குள்ளே கிடையாது, நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சியும் உங்களுக்குள்ளே கிடையாது. நீங்கள் பாசிட்டிவான ஒரு வாழ்க்கையை அட்ராக்ட் பண்ண முடியும். இந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் வந்து நீங்கள் ரொம்ப லாஜிக்காக இருக்கணும் அப்படின்லாம் வந்து நீங்கள் யோசிக்க தேவையில்லை. மேஜிக்காக இருந்தால் போதும். ஒரு ரேஷ்னலாக இருக்கணும் அப்படிங்கிற கூட அவசியம் இல்லை. ஆனால் வந்து கில்ட்டோட ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு வந்து அந்த பிரச்சனை ஏன் என் வாழ்க்கைக்குள்ளே வந்துச்சு, நான் இப்படி பண்ணியிருக்கலாமா, நான் அப்படி தப்பு பண்ணிட்டேன்னா, என்னால் தான் அப்படி ஆச்சு, அந்த மாதிரி எந்த ஒரு கில்ட்டும் வந்து உங்களுக்கு தேவையில்லை. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணிட்டதா விஷுவலைஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சந்தோஷப்படுங்க. இந்த விஷயத்த முழுசாக உங்கள் பிரெயின் நம்பிடுச்சு, வெளியே வந்துட்டோன்னு நம்புங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன நம்புறீங்களோ அதுதான் உங்கள் ஆழ் மனசில் போய் பதியுது. அதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ஸ்விட்ச் வேர்டாக மாறப்போகுது. அதனால கனவுல விஷுவலைசேஷனில் நீங்கள் அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே போய் அதுக்கான சொல்யூஷன் கொடுக்குறீங்க, அது சரியாயிடுச்சு, அதை விட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னு நம்புறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க. நீங்கள் சந்தோஷமாக மாற மாற உங்களுடைய அந்த பதிவுகள், ஆழ்மன பதிவுகளை போய் பதிய வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய அந்த பயணத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயம் குறித்து நீங்கள் கேட்டாலும் அதே விஷயம் உங்களுக்கு நடக்கும். இனிமேல் வந்து பழைய விஷயங்களை வந்து சேர்த்து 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 குப்பைகளாக சேர்த்து வைக்காமல், எந்த விஷயம் உங்களை காயப்படுத்துதோ அந்த விஷயத்துக்கு உண்டான ஜேர்னல் எழுதுங்க. எழுதி கிழிச்சி தூக்கி போடுங்க. உங்கள் மனசும் ரிலீவ் ஆகும், உங்கள் பிரச்சனையும் தீர்ந்து போகும். இதுதான் வந்து ஷேடோ ஒர்க்கு. ஈஸியாக வந்து நம்ம மைண்டுக்கும் நம்ம ஹேண்டுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. நம்ம வந்து மைண்டு யோசித்து அதை ஹேண்டு எழுதிருச்சு அப்படின்னா வந்து நம்ம ரெண்டுக்குமே கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால ஈஸியாக வந்து நம்ம
அடி ஆழ் மனசில் போய் பதிஞ்சிடும்.
சொல்லுவாங்க. 1000 முறை படிக்கிறதுக்கும் ஒரு முறை எழுதி பார்க்கறதுக்கும் வந்து இதுதான் வந்து சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. பரீட்சை நேரத்தப்போ நீங்கள் ஒரே ஒரு தடவை எழுதி பார்த்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். 1000 முறை நீங்கள் படித்தா கூட மறந்து போன ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய ஷேடோ ஒர்க், உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதை வந்து வெளியில் சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள், காயங்கள், பயங்கள், துரோகங்கள், மன்னிப்பு கொடுக்க முடியாத, மறக்க முடியாத நபர்கள், வாழ்க்கை பயணத்தில் சந்தித்த ஒரு துரோகம் இழைத்த நிறையா பேரை வந்து நம்மளால் மன்னிக்க முடியாமல், நம்மளோட வாழ்க்கையில் முன்னேறி போகவும் முடியாமல் அதை நினச்சி நினச்சி உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்ட நபர் இந்த வீடியோவில் பார்க்குறவங்க நிறையா பேராக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னா நம்ம தான் செல்ஃப் ஹெல்ப் நமக்கே பண்ணிக்கணும், நமக்கு நாமே உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகளை குறித்தே நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கணுமா, அல்லது உங்களை நீங்கள் மாற்றணுங்கிற முயற்சி நீங்கள் எடுக்க போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் தான் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. ஏன்னா என் வாழ்க்கையில் இப்படி வந்துட்டாங்க, பிரச்சனை கொடுத்துட்டாங்க, பண்ணிட்டாங்க, இதுலேருந்து நான் வெளியில் வரணுமா? அவங்க மூவ் ஆன் பண்ணி போயிட்டாங்க, அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக பயணத்தோடு அழகாக இருக்காங்க. நம்ம வந்து இதுக்குள்ளேயே இருக்கணுமா? அவங்கள நினச்சி இப்படியே இருக்கணுமா? அவங்க நல்லவங்கன்னு நினச்சது நீங்கள் தப்பு கிடையாது, அவங்களோட கேரக்டர் அப்படி தான். அதை வந்து நம்ம தவறாக வந்து அவங்க வந்து நமக்கு முன்னாடி நடித்து காமிச்சிட்டு போயிருக்காங்க. அவங்க மேலே வச்ச அந்த ஒரு நம்பிக்கையை வந்து அவங்க தான் கெடுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? அவங்களோட கேரக்டர் தப்பான கேரக்டர் தான். நம்ம தான் வந்து தவறாக அவங்க நல்லவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம். நல்ல விஷயம் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து நம்ப வைக்கப்பட்டது, அவ்வளோதான். நம்ப வைக்கப்பட்டது, ஆள் மனசில் நம்ப வைக்கப்பட்டது. அதே ஆள் மனசில் போய் அவங்க தவறானவங்க தான். நான் அந்த நேரத்தில் இருந்தால் இப்படி ஒரு விஷயத்துக்கு அன்றைக்கே போய் இப்படி இன்றைக்கி நீங்கள் செய்ய நினைக்கணும்னு ஒரு சொல்யூஷனை அன்றைக்கே போய் நான் அந்த இடத்துல செஞ்சுட்டு தான் விசுவலைசேஷன் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை மாறணுங்க. நம்ம தான் முக்கியம், நம்ம வாழ்க்கை தான் முக்கியம். உங்களுக்கு தவறு இழைத்தவர்களை பற்றி நீங்கள் வந்து நினச்சி பார்த்து அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும்னு நினைக்க வேண்டாம். ஏன் இப்படி பண்ணிட்டாங்கன்னு நினைக்க வேணாம். உங்களை பற்றி மட்டும் நீங்கள் நினைங்க. உங்களுடைய வாழ்க்கை பயணம் இன்னும் வெகு தூரம் இருக்குது. இந்த ஒரே இடத்துல நின்றுட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிறந்ததுக்கான அர்த்தம் வந்து தெரியாமலே போயிடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சோல் ஜேர்னி எடுத்து வந்ததே கடவுளோட ஒரு பர்பஸை வந்து நிறைவேற்றுறதுக்காக தான். நம்மளுடைய வாழ்க்கை பயணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அந்த பயணத்தில் கடைசி வரைக்கும் முழு மூச்சாக போகணும் அப்படின்னா சில இடையில வந்த லெசன்ஸாக இருக்கட்டும், பாடங்களாக இருக்கட்டும், அதை அங்கங்கே கரெக்ட் பண்ணி ஒவ்வொரு கிளாஸில் நம்ம பாடம் கற்றுக்க போகிறோம். அந்தந்த கிளாஸ் பாடத்தை அங்கங்கே ஃபினிஷ் பண்ணிவிட்டு பாஸ் ஆகிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போனால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பாடத்தை அங்கே வந்து நம்மளால் வந்து ஈஸியாக வந்து சால்வ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இது எல்லாமே ஆன்ம முன்னேற்றத்துக்காக எவல்யூஷன் ஆஃப் சோல்ஸ்க்காக நம்ம நிறையா விஷயங்கள் கற்றுக்குறோம். இது வந்து ஒரு ஆழமான ஒரு சப்ஜெக்ட்டு. இப்போதைக்கு நம்ம என்னன்னா ஷேடோ ஒர்க் பண்ணி நம்மளுடைய அந்த பழைய கஷ்டங்கள், பழைய பாரங்கள், பழைய மனக்கவலைகள், தொடர்ச்சியாக நம்ம வந்து அடுக்கி அடுக்கி வச்சிட்ருக்கிற அந்த பிரச்சனைகள், மனக்குமுறல்கள் இதெல்லாம் நம்ம எழுதி பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுக்குள்ளே நம்ம பேசிக்கிட்டு அதை கிழிச்சு தூக்கி போட போகிறோம். ஏன்னா அவங்க கிட்ட போய் நம்ம கேள்வி கேட்க போகிறது கிடையாது. இது எல்லாத்தையுமே பிரபஞ்சம் பார்த்துக்கும். அவங்களுக்கு என்ன விதமான கேள்வி கேட்கணும், அவங்கள எந்த இடத்துல அடிக்கணும், அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டான லெசன்ஸ் அவங்க படிக்கட்டும். நமக்கு உண்டான லெசன்ஸ் நீங்கள் படிச்சீங்களா? கடவுள் உங்களுக்கு லெசன் கொடுக்குறாங்கல்ல, அதை நீங்கள் ஒழுங்காக படிச்சீங்கன்னா இந்த கிளாஸ்லேருந்து அடுத்த கிளாஸ்க்கு போகலாம். அடுத்த கிளாஸ் போகும்போது இன்னும் மெச்சூரிட்டி நமக்கு கிடைக்கும். ஒழுங்காக படிக்கலைன்னா திரும்ப இதே கிளாஸில் உட்காந்து வேற ஒரு பிரச்சனை, வேற ஒரு ரூபத்தில், வேற ஒரு மனிதர் மூலமாக உங்களுக்கு திரும்பி திரும்பி வந்து இதே லெசனே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதனால ஷேடோ ஒர்க் பண்ணி உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். உங்களால் மட்டும்தான் உங்களை காப்பாற்றிக்க முடியும். இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான் பிறந்திருக்கோம். இடையில வந்த உறவுகள் இடையில போச்சுன்னா விட்டுருங்க. உங்களுக்கான ஒரு உறவு அப்படின்னு இருந்தால் உங்களை விட்டு எந்த நாளும் போகாது அப்படிங்கிறத வந்து எப்பயுமே மனசில் வச்சுக்கோங்க, ஞாபகப்படுத்திக்கோங்க. Thanks for வாட்சிங். எப்பயும் நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்பயும் நல்லதே நடக்கும். Thank you.